குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 18/3/2024 ராமநாதபுரம் மாவட்டம் மடந்தை கிராமத்தில் இருக்கோம். திரு ரமேஷ் மோகன் அவங்களுடைய இடம். காவேரியில் மட்டும்தான் நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் எல்லாம் விதைப்பீங்களா, நாங்களும் விதைப்போன்னு நெல்லை விதைச்சாங்க. மழை நீரில் கொஞ்சம் விளைஞ்சிது. அடுத்தது அறுத்துக்கிட்டாங்க. அடுத்தது காவேரி டெல்டாவில் எப்படி இந்த நெல் இருக்கும்போதே ஊட நெல் பயிர் கூடையே விளைச்சலுக்குள்ளேயே நடந்து போய் உளுந்து பயிரெல்லாம் தூவிடுவாங்க. நெல் அறுக்கும்போது அறுத்துப்பாங்க. கீழே சின்ன சின்ன செடியாக இருக்கும், கொஞ்சம் மேலே அறுத்துருவாங்க. அந்த உளுந்து பயிரெல்லாம் கிளம்பி வரும். அதுமாதிரி நாங்களும் செய்வோம் இல்லை அப்படின்னு செஞ்சிட்டாங்க. செஞ்சு பார்த்திங்கன்னா வந்திருக்குது கொஞ்சம் கொஞ்சம். அதாவது ஏன்னா முதல் ஆண்டு இந்த பகுதியிலேயே யாரும் இது மாதிரி செஞ்சதே கிடையாது. சரியா? இப்போ தான் முதல் தடவையாக செஞ்சுருக்கிறாங்க. தேடி பிடிச்சி எங்கே பிஞ்சு இருக்குதோ அந்த மாதிரி இடத்தாமா பார்த்து தேடி எடுத்துருக்குறேன். சரியா? நிறைய இடங்கள்ல இன்னும் வரல. இந்த ஒரே ஒரு செடி கூட ஒரு காயோடு தான் நிற்கிது பாருங்கள். ஒரு செடி ஒரு சின்னோண்டு காய் பாருங்க. காய் ஒவ்வொரு செடியும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு உண்மையாகவே உழைக்குது. இந்த பாருங்க காய். சரியா? அவ்வளோ சின்ன செடி, அது கூட ஒரு காயோடு இருக்கு பாருங்க. ஒரு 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 எவ்வளோ எவ்வளோ உயரந்தாங்க இருக்குது இந்த செடி. இந்த செடியோட உயரமே இவ்வளோ தான் இருக்குது. அது கூட ஒரு காயோடு தான் நிற்கிது இல்லையா? இதை பாருங்க காய். இந்த மாதிரி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, இந்த பகுதி வளமாக மாற முயற்சிக்கிறது, வளமாக மாற முயற்சிக்கிறது. ரைட்டா? இப்படி தான் புரிஞ்சுக்கணும் நம்ம. முதல் முதல்ல அபூர்வமாக கிளம்புது. இதுவரையில் இல்லை. நீர் உருவாயிட்டு நீருக்கு அடுத்ததாக நீரை சார்ந்து மற்ற பயிரினங்கள் மற்ற பயிர்கள் உருவாக துவங்கி விட்டது. சரியா? இதை பாருங்க, நல்லா தானே காய்ச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் காய்க்கல. சரியா? காய்க்கும். அதாவது இன்னும் அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு இந்த பரிணாம வளர்ச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, இன்னும் நீர் உள்வாங்கும் திறன். இப்போ தான் அந்த களிமண் பூமி மாதிரி பூமி வந்து பாலம் பாலமாக வெடிக்க துவங்குது. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த மாதிரி பாலம் பாலமாக வெடித்த பூமியை பார்க்க முடியாது. ஏன்னா நிறைய நீர் நின்னதுனால திருப்பி அந்த நீர் ஆவி ஆகிறதுனால எல்லாம் வெடிக்குது பாலம் பாலமாக. இதில் நம்ம ஆரம்பத்தில் பேசிக்கிட்டோம் இல்லையா, விதைப்பு அடுத்தது அறுவடை, அதுதான் இங்கேயும் பண்ணுறோம். விதை இதில் வந்து இப்போ இந்த நேரத்தில் நான் டேங்கரில் கொஞ்சம் தண்ணி வாங்கி பாய்ச்சறேங்கிறார் தோட்டக்கார். அவருக்கு சும்மா இருக்க முடியல, எப்படியாவது இதை காய்க்க வச்சா நல்லது தானே அப்படின்னு நினைக்கிறார். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கொஞ்சம் காய்க்கும்ல, கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவார், கொஞ்சம் காய்ச்சிரும். ஒரு வயலுக்கு தண்ணி ஊற்றிட்டார் காய்ச்சிருதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் என்ன செய்வார், திருப்பி டேங்கரில் தண்ணி வாங்கி ஆரம்பிப்பார். இதில் போதுமான அளவு ஈரம் வந்து தானாக காய்ச்சதுன்னா நல்லதுன்னுங்கிற சிந்தனையை விட கொஞ்சம் குப்பையை கொட்டினா நல்லா காய்க்குமா, கொஞ்சம் தண்ணி வாங்கி ஊற்றினா நல்லா காய்க்குமா, ஏதாவது மருந்து தெளித்தா நல்லா காய்க்குமா, இந்த மாதிரி சிந்தனைகளோட இவங்க அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போகிறது. சும்மாவே அதாவது இங்கே உள்ள சரியான முறையில் வடிவமைப்பை பண்ணி இது நல்லா விளைய வச்சா நல்லது. விதைச்சா திருப்பி விளையணும். அந்த அளவுக்கு இயற்கையாகவே விதைப்புக்கு முன்னாடி நம்ம வடிவமைப்பை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும். இதெல்லாம் பள்ளம், இங்கெல்லாம் ஒன்றுமே முளைக்கல பாருங்க. முளைச்சிருக்கிற இடத்துல தான் நம்ம எடுத்துருக்குறோம். தோட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். சரியா? இதில் இடையில புல்லுக்காடு வேறு இருக்குது. சரியா? புரியுதா? இதில் புரிஞ்சுக்கோங்க, ஒன்றுமே இல்லை. நீங்கள் அப்படியே பிடிங்க போகிறீங்க, அவ்வளோதான். ஒரு விதைச்சிருக்கீங்க, அடுத்தது பறிச்சுக்க போகிறீங்க. நட்டிருக்கீங்க, நெல்லை விதைச்சிருக்கீங்க, அடுத்தது அறுவடைக்கு வரீங்க. இந்த மாதிரி வேளாண்மை மாறும் பொழுது அடுத்த நகர்வு எங்கே போகணுன்னா, முதல்ல முளைக்காமலே இருந்தது. இந்த பூமியில் தண்ணியே கிடையாது. கண்ணு கட்டின வரைக்கும் வெறும் சீமை கருவேலு. எல்லாம் ஊரை விட்டு நிறைய பேர் கரையேறிட்டாங்க. இந்த ஊர் வந்து தண்ணி இல்லாத காடுன்னு பேர் வாங்கிட்டு அதில் நீரை உருவாக்கி சீமை கருவேலை ஒழித்து நெல்லை விதைச்சி வரப்பு உயர்த்தி நெல் விளைஞ்சிட்டு, நெல்லுக்கு அடுத்ததாக அடுத்த பயிர் கொண்டு வரோம். உளுந்து பயிர், வரப்பில் காய்கறிகள் எல்லாம் கொண்டு வரோம். அடுத்தது நெல் போதுமான அளவு நிலைத்த தன்மையோடு இங்கே வரும்பொழுது இந்த மாதிரி பூமியில் களிப்பு உண்டாயிரும். பாலம் பாலமாக பூமி வெடிக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் பூமிக்கு கீழே நீர் வந்து நிலை கொள்ளும், நீர் வந்து தங்கும். நீங்கள் வேணும்னா அப்போ தாங்க ஓட்டை போட்டு உறிஞ்சலாம். அந்த மாதிரி காலங்காலமாக வச்சுருந்த தண்ணியை தான் ஓட்டை போட்டு உறிஞ்சிட்டு தண்ணி பூமியில் இல்லைன்னு சொல்லிட்டு நிற்கிறோம். ஏன்னா அவங்க சேர்த்து வச்சுருந்தாங்க, நம்ம அழிச்சு விட்டோம். இப்போ சேர்க்குற வித்தையெல்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாது. ஏன்னா அவங்க செஞ்சுருந்தா தானே தெரியும். உலகத்திலே தெற்காசிய நாடுகளில் மட்டும்தாங்க இந்த நீர் உருவாக்கமும் நீரை மறுசுழற்சி செய்கிறதும் நீரை சேமிக்கிறதும் சாத்தியம். ஐஸ்லாந்தில் எப்படி சேமிப்பீங்க? பூமிக்குள்ளே எப்படி தண்ணி கொண்டு போவீங்க? ஐஸ் கட்டி பூமிக்கு மேலெல்லாம் கிடக்கும். நீர் மட்டும்தான் பூமியினுடைய ஈர்ப்பு விசையோடு உள்ளே போகக்கூடிய அளவுக்கு திரவமாக மாறி நிற்கும். பனிக்கட்டி திடப்பொருளாகி பூமிக்கு மேலே நிற்கும். அதனால் அங்கெல்லாம் முடியாது. வெப்பமண்டல பிரதேசத்தில் தாங்க பூமிக்கு வெளியில் நீரை நிறையா நிறுத்தினீங்கன்னா அந்த நீர் வந்து பூமி உள்ளே போகும். அதுதான் பூமி உள்ளே போய் பூமி உள்ளே இருக்கிற வெப்பத்தை உறிஞ்சி கடத்தும். சரியா? இதுதான் மறுபடியும் மேகக்கூட்டங்களாக மாறும். வானத்தில் மேகக்கூட்டங்களாக மாறும். பாருங்க, தொடர்ந்து தை மாதத்துக்கு பிறகு நிறைய மேகங்களை நீங்கள் பார்க்கலாம். சரியா? நிறைய மேகங்களை பார்க்கலாம். காரணம், தை மாதம் வரைக்கும் நம்ம சேமித்து வச்ச தண்ணீரெல்லாம் மேகங்களாக மாறி திட்டு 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 திட்டா உலா வருது பாருங்கள். இது ஏங்க இப்போ மழையாக பொழிய மாட்டுது? தொடர்ந்து இந்த மேகங்களை கத்திரி வெயில் சூரியனை நோக்கி பூமி நகர துவங்கி விட்டது. தை மாதத்துக்கு பிறகு இருக்க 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 சூரியனுடைய வெப்பமும் அதிகம், மழையும் இல்லை. பூமி உள்ளேருந்து தொடர்ந்து வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்குது. அது நீராவியாக மாறுது. நீராவியாக மாறி போகும்போது வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து இந்த மேகக்கூட்டங்களை வெப்பம் தாக்கி கொண்டே இருக்கிறது. நீரும் வெப்பமாகி நீராவியாக மாறி தாக்குது இந்த வெப்ப மேகக்கூட்டத்தை. சூரியனும் பூமிக்கு மேலே சூடாக இருக்குது. அதனால் இந்த மேகங்கள் குளிர்ச்சி அடைய வாய்ப்பே இல்லை. அதனால் இப்படியே வெண்பனி கூட்டம், வெண்மேக கூட்டமாக அலைஞ்சிக்கிட்டே நிற்கும்.
சரியா? இது திருப்பி எப்போ உண்மையிலேயே மழை பொழியும்னா கருக்கோள்ற காலம் எப்போ? சூரியனை விட்டு பூமி விலகி அண்டத்தை நோக்கி, ஸ்பேஸை நோக்கி, வெளியை நோக்கி நகர்கின்ற காலம். அதுதான் அதோட உச்சந்தான் ஐப்பசி கார்த்திகை அடமழை. சரியா? அப்போ தான் இந்த மேகங்கள்லாம் பூமியை குளிர்ச்சியை விரும்புகின்ற காலத்தில் பூமியோடைய புறப்பகுதி குளிர்ச்சி அடைஞ்சிரும். அப்போ இந்த மேகக்கூட்டங்கள்லாம் மழையாக மாறி கீழே இறங்கும். இந்த மேகக்கூட்டங்கள் உருவாகணுன்னாலே நிறைய நீர் ஆவியாகணுங்க. இதெல்லாம் வந்து பிஹெச்டி வாங்கினவங்களாம் சொல்ல மாட்டாங்க. இது நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்மளுக்கு தண்ணி வேணும்னா பிஹெச்டி படித்தவங்கள போய் கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, மந்திரியை கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு சிக்கல் இருக்குது. அதனால் நம்ம தோட்டத்தில் நம்ம தண்ணியை உண்டாக்கி வச்சுக்கிட்டா நல்லது அப்படிங்கிற அறிவு வரணும். அது யாரும் ஏமாற்றாமல் உண்மையாகவே செஞ்சு கொடுக்கணும் அல்லது சொல்லி கொடுக்கணும். அது உண்மையாகவும் இருக்கணும். நிறைய நேரங்களில் நம்ம விஞ்ஞானத்தை உண்மைன்னு நம்பிக்கிட்டே போய் மறுபடியும் திருப்பி இது தப்பு இல்லைன்னு அவங்களே சொல்லும்போது ஆமாம் போல இருக்குது அப்படின்னு நினச்சிப்போம். ஏன்னா விஞ்ஞானிகளை நம்பியே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடாது, நம்மளும் கொஞ்சம் யோசிக்கலாம். சரியா? மேகங்கிறது நீராவி, நிறைய நீர் சீக்கிரமாக ஆவியாகிற இடம் கடலை விட நிலத்துல தான். அதனால் நிலப்பகுதியில் மேகக்கூட்டங்களை உள்வாங்குற அமைப்பு, நீரை உருவாக்குகிற அமைப்பு, மேகக்கூட்டங்களை உருவாக்குற அமைப்புக்கு பேர் தான் வரப்பு. உயர்த்திய வரப்புகள் நீரையும் உள்வாங்கிக்கும், வெப்பத்தையும் கடத்தும், பூமி உள்ளேயும் பூந்து பூமி உள்ளே இருக்கிற சூட்டையும் கடத்தும். அந்த வெப்பமண்டல பிரதேசத்தெல்லாம் இது சாத்தியம். ஐஸ்லாந்துலேயோ சுவிட்சர்லாந்துலேயோ இமயமலையிலேயோ சாத்தியம் இல்லை. ஏன்னா அங்கே